இன்றைக்கி நாம் சுவையான தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கூடவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை 4 எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதும் 3 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூடவே உப்பு சேர்த்துட்டோன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். 5 பச்சை மிளகாயை நான் கீரி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு இது மட்டும் தான் நம்ம சேர்க்கணும். நான் தக்காளி சேர்க்கலை. தக்காளி இல்லாமல் செஞ்சோன்னா நல்லாவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். புதினா சேர்த்துருக்கேன். புதினா சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த டைமில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் 3 டம்ளர் திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூட உங்களுக்கு வேணும்னா எல்லாமே தேங்காய் பாலாகவே சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் இந்த டம்ளரில் 2 டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த டைமில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு டேஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ரைஸை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி சீரக சம்பா தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணால் பாஸ்மதி எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தில் செஞ்சாலுமே நல்லாவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு நல்லா ஆவி வந்த பிறகு வெயிட் போட்டு சிம்மில் வச்சிடலாம். 10 மினிட்ஸ்க்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நமக்கு சுவையான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த ரெசிபி கொடுத்தோன்னா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்றவங்களுக்கு இது பிரியாணிக்கு ஒரு ஈக்குவலண்ட்டான சாப்பாடுன்னே சொல்லலாம். பிரியாணியை விட நல்லாவே இருக்கும் சொல்லப்போனால். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.